தம்பி
உடனடியாக எடுக்க ஆணையிடு, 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 ஆணையிடு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுக்க ஆணையிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஜாதிவாரி கணக்கெடுப்பை மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்தெடுக்க ஆணையிடு, ஆணையிடு, ஆணையிடு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு. அகமுடைய சமுதாய மக்களின் ஜாதி விகிதாச்சாரத்தை தெளிவுபடுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு. மத்திய அரசே, மத்திய அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஆணையிடு, ஆணையிடு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிடு.
வீரபாண்டியர் கோட்டையை அடிச்சு உடைச்சும் போது இவர் ஊமத்துல தப்பிச்சு வந்துட்டாரு. இது யார்கிட்ட போனா நமக்கு பாதுகாப்பு இருக்கும், திருவாண்டி போனா பாதுகாப்பு சொல்லிட்டு எல்லாக்காரும் எவ்வளவு மண்டா மண்ணாடி பார்த்தான், கூத்தாடி பார்த்தான். மருது இங்க வாங்க, நீ ஊமத்துல ஒப்படைச்சிங்கன்னு சொன்னான். அப்ப ஒரு ஒப்பந்தம், அப்ப கூட சின்ன மருந்துக்கு அந்த கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது. சின்ன ஊமத்துல ஒப்படைக்கிறதுக்கு தம்பி கொடுத்துடலாம்ப்பா, ஒப்படைச்சிடலாம்ப்பா அப்படின்றாரு. அப்போ ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அவர் சப்போஸ் ஊமத்துல நான் கொடுத்தா நீ எதுவுமே பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ண, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னா ஊமத்துல ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் போர் தொடங்கிட்டு காட்சி கொடுத்ததே நம்ம சமுதாயம் தான். இன்னைக்கு நல்லா வாழ்றாங்க. கொஞ்சம் கூட அவர் பேச இருப்ப காரணத்தால் ஒரு சில வார்த்தை மட்டும் முடிய கடமைப்பட்டிருக்கின்றேன். அகம்படியர் எந்தெந்த பட்டத்தில் இருந்தாலும் அத்தனை பேரும் அகமுடையர் என் கீழ் தான் எல்லாரும் இயங்க வேண்டும் சொல்லி கேட்டுக்கொண்டு ஒரு பசி மயக்கத்திலையும் வந்து எங்களுக்கு ஊக்குவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பார்த்து கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த மண் முழுவதும் ஆண்டது நம்முடைய சமுதாயம் மட்டுமே. அனைவரும் வாய் வழியாக பேசுவார்கள். எங்களுக்கு வரலாறு இருக்கிறது. என் முன்னோர்கள் வரலாறெல்லாம் தன் கொடியை உயர்ந்து விட்டார்கள். எங்கள் முன்னோர்கள் தமிழ் மக்களை அடித்தால் திருப்பி அடித்தார்கள். கர்நாடகாவிலே கோல தங்க தங்க சுரங்கத்திலே நம்முடைய இனம் அங்கே அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அடித்தார்கள். Afghanistan, Myanmar, Norway, Sweden, Denmark Denmark போன்ற உலகம் முழுவதும் இந்த மண்ணை மண்ணில் தமிழர்களை அடித்தால் திருப்பி அடித்தார் என் தலைவன் வேலுப்பிள்ளை மாவீரன் பிரபாகரன். உலகத்திற்கே ஆயுதம் ஏந்தி தமிழ் ராணுவ படை கட்டமைப்பில் பிள்ளை பிரபாகரன் எங்கள் சமுதாயத்தை சார்ந்த முன்னோடி. அமெரிக்க நாடே விடுதலை புலிகளை பார்த்து அச்சம் கொண்டதற்கு காரணம் என்ன? அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவர்கள் இந்த அகமுடைய சமுதாயத்தை சார்ந்தது புதிதல்ல. எங்கள் முன்னோர்கள் ஆயுதம் ஏந்திருக்கிறார்கள். நாங்கள் முதல் சாலையிலே அறிவாயுதம் ஏந்தி வந்த வசதிகள் இல்லாமல் இந்த சமுதாயம் விட்டு போவதற்கு காரணம் இந்த சமுதாயத்திற்காக ஒரு தலை இப்பொழுது புறப்பட்டிருக்கிறார் எங்கள் தலைவர் ஆரியார். உலகம் முழுவதும் அகமுடையார் சமுதாயத்தை ஒருங்கிணைத்துக் கொண்ட இந்த அகமுடையாரிடம் கண்டிப்பாக மிக விரைவில் ஒருங்கிணைக்கப்பட்டுவிடும். அதற்கு காரணம் எங்கள் தலைவர் மருதுசேனை சங்கமம். என்றால் அரசாங்கமே நாம் தான் தேர்ந்தெடுக்கும் தருவாயில் இருக்கிறோம். முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் அரசியல் ஒரு இடம் இந்த அகமுடையார் தேர்தல் நூறு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் உரிமை நமக்கு மட்டும்தான் இருக்கிறது.
வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சமுதாயம் வந்து முன்னுக்கு வரணும். அரசியல் அங்கீகாரம் இல்ல, நமக்குன்னு ஒரு அமைச்சர் வேணும், நமக்குன்னு ஒரு எம்எல்ஏ வேணும், நமக்குன்னு ஒரு சேர்மன் வேணும்னு மருதுசேனை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு பேட்டியிலும் தலைவர் அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இத்தனை வருஷம் என்னன்னா, இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிள்ளை குட்டி, நம்ம பேரன் பேத்தி, நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அடுத்து வந்து மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எல்லா ஜாதி கட்சி தலைவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சமுதாயத்துக்கு மட்டும்தான் பேசுவாங்களே தவிர அடுத்த ஜாதியை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா தலைவர் அவர்களோட வீடியோ எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி பேசுவாங்க, வீடியோ வெளியிடுவாங்க. அந்த மாதிரி வேற எந்த ஜாதி கட்சி தலைவர்களுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை. நீங்க எவ்வளவு வீடியோஸ் ரெக்கார்டு எது வேணாலும் எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி அதிக முறை சமுதாயத்திற்காக சிறை சென்ற ஒரே தலைவர்னா ஆதிநாராயண தேவர் அவர்கள் மட்டும்தான். தலைவர் அவர்களுக்கு வந்து ரெண்டு பொண்ணு ஒரு பையன். சென்னை புழல் சிறை, இந்த மாதிரி பல சிறைகள்ல ஆறு மாசம் கஷ்டப்படணும், மூணு மாசம் ஜெயில இருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? நீங்க எல்லாம் சொல்லுங்க, ஏதாவது அவசியம் இருக்கா? என்கிட்ட இருந்துச்சுன்னா அதை நான் செய்ய மாட்டேன். உண்மையிலே சொல்றேன், என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் நல்லா சந்தோஷமா என் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு போயிருவேன். இவ்வளவு சொத்துகள் இருந்தும், இவ்வளவு பெரிய வரலாறு இருந்தும், இவ்வளவு பெரிய குடும்பம் இருந்தும் அவர் சிறை செல்ல வேண்டிய அவசியம் வேற எதுவுமே கிடையாது. வேற ஜாதி கட்சி தலைவர்களா இருந்தா ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதே நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க எத்தனையோ சங்கங்கள் வச்சிருந்தவங்க சங்கத்தை கலைச்சிட்டு அரசியல் கட்சியில போய் சேர்ந்தவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தலைவர் அவர்கள் போராடுற காரணம் என்னன்னா நம்ம எல்லாருக்காகவும் தான். உங்க பிள்ளை குட்டி, உங்க பேரன் பேத்தி எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கணும், நமக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும், நான் அரசோட சலுகைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கணும்ன்றதான். ஆக்சுவலா என்ன சொல்லுவாங்கன்னா, அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப பத்து பிள்ளை எங்களை இருந்துச்சுன்னா பத்து பிள்ளைக்கு நம்ம பால் கொடுக்குமா? கொடுக்க மாட்டோம். ஒரு பிள்ளை அழுகும், ஏன்னா அந்த பிள்ளைக்கு பசிக்குது, அதனால அது அழுகுது. அந்த மாதிரிதான் நம்ம சமுதாயம் மருது சேனை வந்ததுக்கு அப்புறம் தான் அழுக ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் நமக்கும் பால் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளும் வெயிட்டு போட்டுருவோம், நல்லா பலமாயிருவோம், நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க தலைவர் அவர்கள் வந்து ரவுடி கட்சின்னு சொல்லுவாங்க மருது சேனை. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அப்பா ரவுடி கட்சிப்பா.
நான் தினேஷ்குமார், மருதுசேனையின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தி மாநில அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இன்னைக்கு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஒன்றரை கோடிக்கு பேருக்கு மேல உள்ள அகமுடையார்கள் வந்து பதினெட்டு பட்டத்தின் கீழே வந்து வாழ்றாங்க. தேவர், சேர்வை, கவுண்டர், நாயக்கர், பலவராயர், இந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள்ல வாழ்றாங்க. இதுல ஒரு சில தேவர், சேர்வை அப்படின்றதெல்லாம் சில இது ஜாதியாவும் இருக்கு. இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது உங்களுடைய அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பட்டங்களை சொல்லாம அகமுடையார்ன்ற பெயரை சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொடுக்கணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி, அதே மாதிரி பல ஆண்டுகளாக பல்வேறு அகமுடையார் சங்கங்களின் கோரிக்கையும் மருதுசேனையின் கோரிக்கையுமா இருந்த சிவகங்கையில மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைக்கணும்னு நாங்களும் கடந்த நாலரை ஆண்டுகளாக இப்போ இருக்க எதிர்கட்சியா இருக்கட்டும், இப்போ உள்ள ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எல்லா அரசுகளுக்குமே கோரிக்கை விடுத்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல வந்து இப்போ சிவகங்கையில மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைக்க ஆணையிட்ட திரு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மருதுசேனை சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த காரணங்களுக்காக தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றிருக்கு.
தேவர் எப்படி அகமுடையார்ல வருது? தேவர் வந்து கல்லூரில
இல்ல, அது வந்து ஒரு அது வந்து ஒரு பட்டம். அதனாலதான் நாங்க சொல்றோம், இந்த பதினெட்டு பட்டத்தின் கீழே தான் அகமுடையார்கள் வந்து தமிழகம் முழுவதும் வாழ்றாங்க. தேவர்ன்றது எங்களுக்கு ஒரு பட்டம், அதை தான் சொல்றோம். தேவர்னு ஒரு ஜாதி இருக்கும்போது இப்ப இவங்க வந்து தேவர் அப்படின்னு சொன்னா அந்த தேவர் ஜாதியில சேர்த்துருவாங்க. எங்களது பட்டமா இருக்கிறனால பட்டத்தை கூறாம அகமுடையார்னு எங்களுடைய சமுதாயத்தின் பேரையும் எங்க ஜாதி பேரையும் சொல்லணுன்றதுக்காக வலியுறுத்தி தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். ஆமா, முக்குலத்தோர்ல வரும். முக்குலத்தோர்ல ஆக்சுவலா அது ஒரு பட்டம். இப்ப எங்களுக்கும் தேவர்னு ஒரு பட்டம் இருக்குல்ல, சேர்வைன்னு ஒரு பட்டம் இருக்கு, முதலியார்னு ஒரு ஜாதி இருக்கு, எங்களுக்கு முதலியார்னு ஒரு பட்டம் இருக்கு, ரெட்டியார்னு ஒரு ஜாதி இருக்கு, எங்களுக்கு ரெட்டியார்னு ஒரு பட்டம் இருக்கு. அது ஒரு தனிப்பட்ட ஜாதியா இருக்கு, எங்களுக்கு அது பட்டம்.
நாங்கள் அகமுடைய
அகமுடைய அகமுடைய முதலியார், அகமுடைய ரெட்டியார், அகமுடைய சேர்வை, அதை தான் இப்ப வந்து நாங்க மக்களுக்கு வந்து உணர்த்துறோம். பதினெட்டு பட்டத்தின் கீழே தமிழகம் முழுவதும் அகமுடையார்கள் வாழ்றாங்கன்றது மருதுசேனை சங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதை இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில வந்து இதை நாங்க முன்னெடுத்திருக்கோம்.
நீங்க வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு எடுக்க சொல்றீங்களா?
ஆமா, எடுக்க சொல்றோம். மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருமே கோரிக்கையாக வலியுறுத்துறோம். நாங்க ஒன்றரை கோடிகளுக்கு மேல இருக்கோம். ஒன்றரை கோடி பேருக்கு மேல
முன்னேறி மருது சகோதரர்கள் வந்து நானூத்துல படி நம்ம
கன்னியாகுமரி காஷ்மீர் நம்ம ஆளுங்க
இந்த ஊர்ல இல்ல, எல்லா ஊர்லயும்.
தமிழகம் முழுவதுமா பரவி இருக்கும், கர்நாடகாலையும் இருக்கும்.
ஆனா எல்லாருமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு எடுக்கும் எல்லாரும் எல்லா ஜாதிக்காரும் போராட்டம், எல்லா ஜாதியிலிருந்தும் அந்த ஒரு ஒரு சமுதாயத்திலிருந்து எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. இது தமிழக அரசும் அந்த செவி சாய்க்கல. சப்போஸ் செவி சாய்க்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை
இல்ல, நம்ம வந்து தமிழக அரசு வந்து கோரிக்கை தான் வைக்க முடியும். இப்ப தொடர்ந்து வந்து சிலை வைக்கிறதுக்கு கோரிக்கை
தான் வச்சுட்டு இருக்காங்க. எல்லா ஜாதி எல்லா சமுதாயமும் கோரிக்கை தான் வச்சுட்டு இருக்காங்க.
மத்தவங்களுக்கும்
சமு தமிழக அரசு வந்து கோரிக்கை வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தாமலே இருக்காங்க.
இல்ல என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இப்ப தொடர்ந்து வந்து நாங்க கோரிக்கை வலியுறுத்திக்கிட்டே இருந்தோம். சிவகங்கையில வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு தமிழக முதல்வர் ஆணையிட்டாங்க. தமிழக அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல, கால அவகாசம் கொடுக்கணும்ல. எல்லாருமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, எங்களுக்கு வந்து போர்க்குடி மரபினர் தனி ஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறோம். இப்ப மத்தவங்க மாதிரி எங்களுக்கு வந்து பத்தரை சதவீதத்துல எங்களுக்கு உள்ள ஒதுக்கீடு கொடுங்க நாங்க கேட்கல, எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறோம். ஏன்னா பறந்து விரிந்த சமுதாயம், சுதந்திர போராட்டத்துக்காக பல்வேறு ஐநூறு பேருக்கும் மேற்பட்ட உயிரிழந்த மாமன்னர் மருதுபாண்டியர்கள், அந்த மாதிரி ஒரு வீர சமுதாயம், சுதந்திரத்துக்கே பேரு போன சமுதாயம் எங்களுடைய சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு நாங்க தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் இன்னும் வலியுறுத்துவோம்.